நவம்பர் மாத வாழ்த்துக்கள். உங்களுக்கான தேவனுடைய வார்த்தை: நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பனிரெண்டு. பிரியமானவர்களே, ஒரு ஒடுக்கப்பட்ட நிலை, முடங்கிய ஒரு நிலை, அல்லது எதையும் செய்ய முடியாதவர் தேக்கமடைந்திருக்கிற ஒரு நிலை, அப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாய் புறப்பட பண்ணுவார். அதாவது இருக்கிற அந்த கீழான நிலையிலிருந்து அடுத்த கட்ட நிலைக்கு உங்களை புறப்பட பண்ணுவார், மகிழ்ச்சியாய் புறப்பட பண்ணுவார். இரண்டாவதாக ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய துவக்கத்தை தேவன் தருவார். ஆம் பிரியமானவர்களே, அடுத்த நிலை என்னவென்று தெரியாமல் தேங்கி இருக்கிற, முடங்கி இருக்கிற இந்த நிலையிலிருந்து புதிய துவக்கத்தை தருவார். மூன்றாவதாக ஒரு புதிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவார். மகிழ்ச்சியாய் புறப்படுவீர்கள், சமாதானமாய் நடத்தப்படுவீர்கள். ஆமென்.